12:10க்கு தலைவர் பேச ஆரம்பிச்சார்.
தமிழ்நாடு அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் தமிழ்நாடு மீன்வள திருவிழா 2025இன் நிறைவு விழாவில் பங்கேற்கும் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். இப்பொழுது தமிழ்தாய் வாழ்த்து. தமிழ்தாய் வாழ்த்துக்காக அனைவரும் கொஞ்சம் எந்திரிச்சிருங்க. மீன்வள திருவிழா 2025ஐ கொண்டாடும் வகையில் ஒரு அழகான ஒரு கேக் கட்டிங் நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் சேர்ந்து கைத்தட்டி இதை நம்ம எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்.
சார், சார், சார். சைடுல வச்சு பண்ணிக்கலாம் சார். சைடுல வச்சு பண்ணிக்கலாம்.
இரண்டாம் பரிசு பெற்றவர் சஞ்சித். மூன்றாவது பரிசு பெற்றவர் சந்திரிகா. மூன்றாவது இடம் பெற்றவர் சந்திரிகா.
அடுத்ததாக மீனவர் மகளிருக்கான சமையல் போட்டி. இரண்டாம் இடத்தை பெற்றவர் ரேவதி மற்றும் சரண்யா. மூன்றாம் இடத்தை பெற்றவர் கீர்த்தனா. அடுத்ததாக 31/5/2025 நடத்தப்பட்ட பொதுமக்களுக்கான சமையல் போட்டி. இதில் முதல் இடத்தை பெற்றவர் பிரதாப். இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளார் சுபத்ரா மற்றும் சுகந்தி குழு. மூன்றாம் இடத்தை பெற்றுள்ளார் ஸ்ருதி. 1/6/2025 நடைபெற்ற ஆண்களுக்கான சமையல் போட்டி. முதலிடத்தை பெற்றுள்ளார் சேதுராமன். மூன்றாம் இடத்தை பெற்றுள்ளார் ஸ்ருதி. 1/6/2025 நடத்தப்பட்ட ஆண்களுக்கான சமையல் போட்டி. முதல் இடத்தை பெற்றுள்ளார் சேதுராமன். முதல் இடத்தை பெற்றுள்ளார் சேதுராமன்.
இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளார் கோவர்தன் குடும்பத்தினர். மூன்றாம் இடத்தை பெற்றுள்ளார் நேரு மற்றும் சண்முகம். அடுத்ததாக 1/6/2025இல் நடத்தப்பட்ட பெண்களுக்கான சமையல் போட்டி முதல் இடத்தை. அடுத்ததாக US soybean export council. Council அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இப்பொழுது கோல்டு ஸ்பான்சர்ஸ். இதனை பெற Central Institute of Brackish Water Aquaculture அவர்களை அன்போடு அழைக்கிறோம். Central Institute of Brackish Water. இதனைத் தொடர்ந்து Shenglong Biotech India Private Limited அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இதனைத் தொடர்ந்து குரோவல் ஃபீட்ஸ் பிரைவேட் லிமிடெட். அடுத்ததாக கோய் கிச்சன் அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். காய் கிச்சன் அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். இதனைத் தொடர்ந்து பிஎம்ஆர் குரூப் அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். அடுத்ததாக the water piece limited அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். கோல்ட் ஸ்பான்சருக்காக இறுதியாக All India Shrimp Hatchery Association அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம்.
இப்பொழுது சில்வர் ஸ்பான்சர்ஸ்க்காக கோஸ்டல் மிக்க நன்றி. தற்போது பிரானத்தான் மினி மாரத்தான் ஆதரவளித்த அனைத்து ஸ்பான்சர் அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். சேலம் மைக்ரோப்ஸ்.
31ஆம் தேதி காலையில மினி மாரத்தான் இதை ஆரம்பிக்க வந்தோம். என்னன்னா, என்னையும் அந்த தோசை சொன்னாங்க, வயசு 72 வயசுக்கார நான் ஓடிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நல்ல இளைஞர்களாக வந்திருந்தாங்க. ஆனா எங்க செக்ரட்டரி கமிஷனரும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அப்படி அப்படி ஓடினாங்க. 5.5 கிலோமீட்டர் இதை ஓடி முடிச்சுட்டு வந்தாங்க. எங்க செக்ரட்டரின்னு கேட்கும்போது, என்ன வந்துட மாட்டேன்னு நினைச்சீங்களா அப்படின்னு கேட்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் அப்படி நெஞ்சுக்குள்ள பதபதச்சிட்டு. அதனால செக்ரட்டரி கமிஷனரும் இதுல ரொம்ப ஆர்வமா பங்கு கொண்டதுக்காக அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம்.
மிக்க நன்றி ஐயா. தற்போது பிரானத்தான் மினி மாரத்தானுக்காக ஆதரவளித்த ஸ்பான்சர்ஸை அன்போடு அழைக்கிறோம். முதலாமாக சேலம் மைக்ரோப்ஸ். அடுத்ததாக ரீகல் பயோமெரைன் ஹேச்சரி. அடுத்ததாக ரீகல் பயோமெரைன் ஹேச்சரி. அடுத்ததாக Sathyabama Institute of Science and Technology. அடுத்ததாக விபிஎஸ்எஸ். அடுத்ததாக டேங்க் ஆஃப் திருவள்ளூர் மாவட்டம். இதனைத் தொடர்ந்து டேங்க் ஆஃப் நாகப்பட்டினம் மாவட்டம். அடுத்ததாக டேங்க் ஆஃப் திருவாரூர் மாவட்டம். அடுத்ததாக டேங்க் ஆஃப் மயிலாடுதுறை மாவட்டம்.
நம் விழாவிற்கு ஆதரவளித்த அனைத்து ஆதரவாளர்களுக்கும் மிக்க நன்றி. எல்லா ஸ்பான்சர்ஸ்க்குமே ஒரு அழகான ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். இதனைத் தொடர்ந்து இந்த விழாவினை இன்னும் சிறப்பிக்க சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் அவங்களுக்குமே வந்து நினைவு பரிசு வழங்குறோம். First, event management company Team and Trade Expos அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஒரு அழகான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் டீம் அண்ட் ட்ரேட் எக்ஸ்போஸ்க்கு. அடுத்ததாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சர்வீஸ்க்காக சந்திரா ஃபர்னிச்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக மீடியா அண்ட் பப்ளிசிட்டிக்காக RSS ads அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மிக்க நன்றி. நம்ம ஃபுட் கோர்ட்ல பெஸ்ட் ஸ்டால் தமிழ்நாட்டுல அனைத்து ஃபார்மர்ஸ் எல்லா மாவட்டத்துல இருந்தும் கூட்டு வந்திருக்காங்க. அதுக்காகவும் வந்து ஒரு அழகான ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். அடுத்ததாக சஃபா மர்வா அக்வாரியம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். சஃபா மர்வா அக்வாரியத்திற்கு ஒரு அழகான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். அடுத்ததாக CIBA, Central Institute of Brackish Water Aquaculture அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம் கவர்மெண்ட் ஸ்டாலுக்காக. அடுத்ததாக Avanti Frozen Foods Private Limited, sea food இண்டஸ்ட்ரிக்காக அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
அவர்கள் கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை செயலர் மருத்துவர் நா. சுப்பையன் இ. ஆபா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குவார். இதில் சால்வை போற்றி பூங்கொத்து கொடுத்து மரியாதையும் செலுத்துகிறார்கள். இதனைத் தொடர்ந்து திரு ஜெகதீஷன் ஐஷா ட்ரெஷரர் அவர்கள் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் ஆணையர் திருமதி ரா. கஜலட்சுமி இ. ஆபா அவர்களுக்கு சால்வை போற்றி பூங்கொத்து கொடுத்து மரியாதை செலுத்துகிறார்கள். எல்லாரும் சேர்ந்து ஒரு அழகான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். இதனைத் தொடர்ந்து திரு பாலசுப்ரமணியன் ஏசியா வைஸ் பிரசிடென்ட் அவர்கள் மீன் வளர்ச்சி கழகத்தின் பொது மேலாளர் திரு ஆ. அந்தோணி சேவியர் அவர்களுக்கு சால்வை போற்றி பூங்கொத்து கொடுத்து மரியாதை செலுத்துகிறார்கள். இதனைத் தொடர்ந்து திரு ரவி பாண்டியன் அவர்கள் மாண்பு ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு சால்வை போற்றி மரியாதை செலுத்துகிறார்கள். இதனைத் தொடர்ந்து திரு கால்ராஜ் அவர்கள் கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை செயலர் மருத்துவர் நா. சுப்பையன் இ. ஆபா அவர்களுக்கு சால்வை போற்றி மரியாதை செலுத்துகிறார்கள். இதனைத் தொடர்ந்து திரு முகமது அதேஃப் அவர்கள் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் ஆணையர் திருமதி ரா. கஜலட்சுமி இ. ஆபா அவர்களுக்கு சால்வை போற்றி மரியாதை செலுத்துகிறார்கள்.
இறால் உணவு திருவிழாவை சீரும் சிறப்புமாக நடத்த எங்களுக்கு வாய்ப்பளித்த நம் தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நம் துறை அமைச்சர் மற்றும் அரசு செயலர் மற்றும் அரசு ஆணையர் மற்றும் நமது அரசு மீன்வளத்துறை அதிகாரிகள், பொதுவாக நம்ம ஜிஎம் சார் அவர்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. இந்த திருவிழா வந்து முதல் நாளே எங்களுக்கு வந்து ஒரு அச்சமாக இருந்துச்சு, எப்படி தான் நடத்த போகிறோம், எப்படி தான் நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு. இது வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த உதவிய என் இனமான என் இறால் விவசாய தோழர்களுக்கும், எங்கள் ஐஷா இறால் குஞ்சு பொறிப்பகத்தார் மற்றும் எஸ்ஏபி அந்த நிறுவனத்தாருக்கும், நம் ஏற்றுமதியாளர் சங்கத்திற்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவிப்பதோடு, சார் மிஸ்டர் குமரேசன் ஒரு சின்ன ஒரு இது கேட்டார். உண்மையிலேயே வந்து இதோடு இது நிற்காம அமைச்சர் அவர்களும் சொன்னாங்க, இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நீங்கள் போயிட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அரசு உதவியோடு, அரசாங்க அதிகாரிகளோடு நாங்கள் இறால் குஞ்சு பொறிப்பகத்தாரும் இறால் விவசாயிகளும் மற்றும் ஏற்றுமதியாளர்களும் எஸ்ஏபி சேர்ந்து எல்லா மாவட்டங்களிலும் இது போன்ற ஒரு திருவிழா நடத்தி நம் இறால்களை, நாம் வளர்க்கும் இறால்களை இந்த நாடு முழுவதும் நம் தமிழர்கள் அனைவரும், தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் உண்ணும் அளவிற்கு நாம் செய்வோம் என்பதை உறுதியோடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் அதிகமாக உற்பத்தி செய்யலாம். நம்ம இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 8000 ஏக்கர் நிலப்பரப்பு வந்து இன்னும் சும்மாவே கிடக்குது. அதையெல்லாம் வந்து அரசு எங்களுக்கு உதவி செஞ்சு பண்ணாக்கா இன்னும் இந்த சீரும் சிறப்புமாக எல்லாரும் இந்த என்ன சொல்றது, புரோட்டீன் நிறைஞ்ச இறாலையும் விட்டமின்ஸ் நிறைஞ்ச இறாலையும் எல்லாரையும் சாப்பிடலாம், எல்லாரும் நல்லா இருக்கலாம். எங்களுக்கு வாய்ப்பளித்த அத்தனை என்னோட தோழர் தோழர் நம்ம எல்லாருமே சொல்றேன், இந்த அரங்கம் அமைச்சதிலிருந்து இந்த எலக்ட்ரிக்கல் ஏசி எல்லாமே எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பணியாற்றினாங்க. அவங்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் தீயணைப்புத்துறை நண்பர்களுக்கும் எல்லாருக்குமே எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் வந்ததற்கும் நன்றி, இனிமேல் இறாலை சாப்பிடுவதற்கும் நன்றி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தற்போது நாட்டுப்பண், நாட்டுப்பண்ணுக்காக அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், கொஞ்சம் க்ளோஸாக சார், கொஞ்சம் க்ளோஸாக. Sir, ready sir? Sir, please ready. Ah sir, ready sir?
Department officials also மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Sir, ready sir? Wait, wait, wait.
வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கூட்டு புகைப்படத்துக்காக.
லைட்டிங் இதாயிடுச்சு. இவர் இவர் என்ன கொஞ்சம் கீழே வச்சு எடுத்தாரு.
ஆனால் கொஞ்சம் பின்னாடி வந்தால்
இன்னொரு வாட்டி. அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்க. இன்னொரு வாட்டி sound please. One, two, three. Thank you.